Taste Daily. Taste the Daily.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒவ்வொரு விதமான கோவில்கள், வரலாறுகள், ஏன் இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த கோவிலுக்கு போக வேண்டும் என்கிற நிறைய விளக்கங்களோடு நாம் பார்த்து கொண்டே வருகிறோம் வைகாசி விசாகத்தை முன்னிட்டு. அப்ப இந்த வகையில நம்ம இப்ப பார்க்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் என்ன அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரம். குருவின் ஆகச்சிறந்த ஆளுமையை தன்னகத்தே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் உண்டு என்னால் அது பூரட்டாதி நட்சத்திரம் தான். கும்பத்துல கொஞ்சமும் அப்படியே இந்த பக்கம் வந்து மீனத்துல ஒரு பதம் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான் இந்த பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் எந்த மாதிரியான வழிபாடுகளை செய்ய வேண்டும், எந்த மாதிரியான கோவிலுக்கு போக வேண்டும், இந்த கோவிலுக்கு போவதால் இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன, இந்த மலை என்ன அவ்வளவு விசேஷமான மலையா, இந்த மலையில என்ன முருகன் இருக்காரே, இந்த முருகன் எனக்கு எப்படியெல்லாம் அருள் பாவிக்க போகிறார் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒவ்வொரு விதமான முருகன் கோவில், அந்த மலை, இந்த மலை சார்ந்த அதிசயங்கள், புல்லரிக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாவற்றையும் நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் போக வேண்டிய முருகன் கோவில் என்ன கெஸ் பண்றீங்களா? அப்படியே எண்ணியாச்சுல, இது வரைக்கும் இவ்வளோ நட்சத்திரம் பேசியாச்சு, இன்னும் இருக்கிறது இந்த பூரட்டாதி, உத்திரட்டாதி இல்லை, அதுக்கப்புறம் ரேவதி, மூணே மூணு தான் கடைசி வீடு. இப்போ இந்த மூணே மூணு நட்சத்திரம் தான். ஒரு இருபத்தி நாலு நட்சத்திரத்துல விட்டு அப்படி முருகன் கோவில் ஏதாவது இருக்கா அப்படி உங்க மைண்ட்ல வருதா? நீங்க எதிரே பார்க்காத ஒரு நட்சத்திரம், ஒரு கோவில், அதுவும் மிக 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 பிரசித்தி பெற்ற ஒரு தலம். வேணா ஒரு ஹிண்ட் தரேன், கண்டுபிடிக்கிறீங்களா? இந்த ஊர் வெண்ணெய் தான் ஊருக்கெல்லாம் ஃபேமஸ் ஆமா. இந்த ஊர்ல வெண்ணெய் தான் வந்து மிகச்சிறப்பான ஒரு வியாபார பொருளாக கையாளப்படுகிறது. கண்டுபிடிச்சிட்டீங்களா? சரி, இன்னும் ஒரு குறிப்பு கொடுக்குறேன். இந்த ஊரு காங்கேயம் பக்கத்துல இருக்கு. கண்டுபிடிச்சிட்டீங்களா? ஆனா மலை தான். நீங்க உடனே வந்து சின்ன பழம் மாதிரி ஊத்துக்குழி அப்படிலாம் போடக்கூடாது. ஓகே, கண்டுபிடிச்சிட்டீங்களா என்ன மலைன்னு? சீட்டிங்லாம் பண்ணி கூகுள் போய் உடனே எல்லாம் பார்க்கக்கூடாது, பார்த்தாலும் கூகுள்லாம் சொல்லாது. சரியா? இந்த பேரே வித்தியாசமான பெயர். இந்த மலையினுடைய பெயர் என்ன அப்படின்னா கதித்த மலை. கதித்த மலை அப்படின்னால என்ன அப்படின்னா மிகுதியான, ஒளி பொருந்திய, உயரமான அப்படின்னு நிறைய வந்து தமிழ் விளக்கங்கள் வரும். ஆனா கதி என்று வருபவருக்கு உடனே அருளக்கூடிய ஒரு மலைதான் இந்த கதித்த மலை.
அகத்தியருக்கு முருகன் மீதான ஒரு பற்றுதலும் முருகனுக்கு அகத்தியர் மீதான ஒரு பற்றுதலும் நாம் அனைவரும் அறிந்த விஷயம் தான். அதனாலதான் யாருக்கிட்டையும் இல்லாம தமிழை கொண்டு போய் யார்கிட்ட கொடுத்தா முருகன் அகத்தியர் கையில தான் கொடுத்தான். என்னதான் சிவபெருமான் கொடுத்திருந்தாலும் அந்த தமிழாக தான் அமர்ந்து அகத்தியருக்கு ஞானத்தை போதித்தவன் முருகன் அல்லவா? முக்கன் முதல்வனுடைய அந்த புதல்வன் தான் அகத்தியருக்கு தமிழோட அருமையும் இத்தனை இலக்கியங்கள், இத்தனை மூலிகைகள், இத்தனை ரசவாதங்கள் எல்லாவற்றையும் செய்யக்கூடிய ஞானத்தையும் அளித்தவன் முருகன் தான். அப்ப எல்லாரையும் விட முருகனுக்கும் அகத்தியருக்குமான அந்த பிணைவு என்பது ஒரு விசித்திரமான உணர்வியல் ரீதியான ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது இல்லையா? இந்த கதித்த மலை ஒரு வரலாறு இருக்கு. இயல்பாவே நான் சொன்னேன், பூரட்டாதி நட்சத்திரம் என்பது குருவினுடைய ஆகச்சிறந்த ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய நட்சத்திரம், குருவுடைய நட்சத்திரம். அப்ப குரு வராம எப்படி இந்த இடத்துல? அது பூரட்டாதின்னு சொல்லக்கூடிய இடமே பன்னிரெண்டாம் இடமான தீர்த்தம், தண்ணீர் சம்பந்தப்பட்ட இடம். நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த பத்து வீடுகள்லயும் முருகனுடைய ஆளுமை, செவ்வாயுடைய ஆளுமை எங்கேயாவது இருக்கும். ஆனா இந்த பன்னிரெண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய இந்த வீட்டில் மட்டும்தான் செவ்வாய் என்கிற காரகத்துவமே இல்லாமல் நட்சத்திர ரீதியாகவும் கனெக்ட் ஆகாம ராசி ரீதியாகவும் கனெக்ட் ஆகாம மோட்சத்தை தரக்கூடிய ஒரு வீடாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா? இந்த கதித்த மலை அப்படின்ற இந்த மலையில் இருக்கக்கூடிய இந்த கருணை மூர்த்தியான அந்த கந்த கடவுள்தான் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய தலம். பூரணமா வாழ்க்கையில ஜொலிக்கணுமா, நினைச்சதெல்லாம் நடக்கணுமா, எல்லாமே தட்டி போகுது, ரொம்ப திண்டாடுறீங்க. ஒரு விஷயம் இருக்குங்க, எப்பயுமே ஒண்ணு நடக்கும்னு நினைச்சு நம்ம அப்படியே ஸ்டெப் எடுத்து வச்சுட்டு போயிட்டே இருப்போங்க. திடீர்னு எதிர்பார்க்காத விடமா அதை அப்படியே அதை விட்டுட்டு வரவும் முடியாது, அதை வந்து பின்வாங்கவும் முடியாது. அந்த மாதிரியான ஒரு இடத்துல நம்ம தவிச்சுப்போம். இங்க இருந்து ஊருக்கு போறோம்னு சொல்லிட்டு பைக்ல கிளம்புறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு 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 அத்வான காட்டுல பைக் நின்று போயிடுது. பைக் அந்த இடத்துல விடவும் முடியாது, சுத்தி சுத்தி மெக்கானிக் ஷாப்பும் இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியாது. திருக்கட்டு போய் அப்படியே நிற்கும் போது நம்ம என்ன யோசிப்போம், அப்பா சாமி முருகா யாரையாவது ஒரு ஆளை அமுச்சிருப்பா, இல்ல பெட்ரோல் பங்கை கண்ணில் காட்டியிருப்பா, இப்படிதானே யோசிப்போம். அப்போ முடியவே முடியாதுன்னு ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறோம், நடுவுல நிற்கும் போது என்ன பண்றதுன்னு தெரியாம குழம்பிட்டு இருக்கிற மனசுக்கு சூச்சகமா இயங்கக்கூடிய ஒரு ஆளு, சூச்சகமா வழிகாட்டக்கூடிய ஆள், குருவாக இருந்து ஒரு அருள் புரியக்கூடிய ஒரு ஆள் யாரு அப்படி என்றால் இந்த குகனை தவிர வேறு யாரும் இல்லை என்பதுதான் கலியுகத்தில் கண்கண்ட வித்தை இல்லையா? அகத்தியர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, முருகனை வந்து உபாசனை பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த மலைக்கு வந்து உட்காந்துடுறாரு. உட்காந்து நிறைய விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அவருக்கு வந்து முருகனை மனசால கும்பிட்டாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. ஆனா நேவேத்தியம் வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. ஆனா நேவேத்தியத்தை வைக்கிறதுக்கு தண்ணி தேவை. ஆகா, இந்த மண்டையில இருக்க கொண்டையை மறந்துட்டேனே அப்படின்ற மாதிரி அவர் தண்ணி இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிறார்.
பஞ்சபாத்திர உத்திரம் இருக்கு, ஆனா தண்ணி இல்லையே, தண்ணிக்கு எங்க போறது அப்படின்னு மழை வேறையா, உச்சி காலம் வேறையா, அவருக்கே தாகம் அடங்க மாட்டேங்குது. தண்ணி குடிக்காட்டி உயிர் போயிடும்ன்ற மாதிரி நிலைமையில இருக்கும் போது என்ன பண்ண முடியும்? முருகானத்தானே வேற யாரை கூப்பிட முடியும்? அவன் தானே மத்த எல்லாரையும் விட்டு ஸ்பீடா மயில ஓடி வந்து நம்ம கிட்ட நிப்பாரு. மத்தவங்களுடைய வாகனம்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோ தான், நம்மால் மட்டும்தான் அப்படி பறக்கிற வாகனம் வச்சிருக்காரு, ஜெட்டு மாதிரி வந்து நம்மளை காப்பாத்திட்டு போயிடுவாரு. அதனாலதான் எல்லா கடவுளை விட கந்த கடவுள் வந்து ஏன் காப்பாத்துவான்னா இது மட்டும்தான். அது காளமாடு லேட்டா வரும், என்னதான் சிங்கம் குடுகுடுன்னு ஓடி வந்தாலும் சீட்டா அளவுக்கு ஓடாது. நம்ம பிள்ளையார் சொல்லவே வேணாம், மூஞ்சூர் அப்படின்னு நான் நேத்து கேட்டா நாளைக்கு தான் வருவாரு, தடையெல்லாம் தவிடுபடியாக்கிட்டு எலி புந்துல வந்து கடிச்சு மட்டும் விட்டுட்டு போயிடுவாரு, இதெல்லாம் பண்ணுவாரு. ஆனா இன்னைக்கு நான் சாவ போறேன் இந்த நிமிஷத்துல, உன்னை விட்டா வேற யாரும் இல்லைன்னு சொல்லும்போது ஸ்வைங்கன்னு இப்படி டிராவல் பண்ணி பறந்து வந்து அடுத்த நிமிஷம் அவன் நம்மளை அழகா அப்படியே தூக்கி விட்டு பிறவி பெருங்கடலை நீந்துவதற்கான வழிமுறையை காட்டக்கூடிய ஒரே ஒரு தெய்வம் முருகனை அன்றி வேற யாரும் இல்லை. அதனாலதான் மூச்செல்லாம் முருகன், பேச்செல்லாம் முருகன், சிந்தனையெல்லாம் முருகன், செயலெல்லாம் முருகன்னு நான் மட்டுமா நீங்க மட்டுமா இருக்கக்கூடிய எல்லா மானிடர்களுக்குள்ளும் இந்த வார்த்தை ஏங்கி கொண்டிருக்கிறது. அப்ப அப்படியே தவிச்சு நிக்கும் போது அகத்தியருக்கு என்ன பண்றதுனே தெரியலையாமா. உடனே முருகா வேற என்ன வார்த்தை வரும், ரொம்ப இக்கட்டுல இருக்கும் போது மட்டும்தான் நம்ம முருகனை கூப்பிடுவோம். ஏதாவது பஞ்சாயத்துன்னு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்பதான் நம்மளுக்கு வந்து நம்ம ஊர் ரவுடி ஞாபகம் வருவாரு, மற்ற நேரம்லாம் ஞாபகம் வருவ மாட்டார் இல்லையா? ஏதோ தவிர்க்க முடியாத பிரச்சனை இக்கட்டுல மாட்டும் போது மட்டும்தான் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும்போது தான் நம்ம என்ன பண்ணுவோம், மனசுக்கு பிடிச்சவங்களை கூப்பிடுவோம், மற்ற நேரத்துல கண்டுக்க கூட மாட்டோம் இல்லையா? அந்த மாதிரி இப்படி ஓடி வந்து காப்பாத்தக்கூடிய ஆளாக முருகன் இருப்பான்னு அகத்தியருக்கு தெரியும். அதனாலதான் என்ன பண்றாரு, முருகா என்னால முடியல, உன்னை நினைச்சிட்டு நான் உட்காந்தேன், நைவேத்தியம் பண்றதுக்கு எனக்கு தண்ணியும் இல்லை, இப்ப நான் தண்ணி இல்லாம சாகவும் போறேன், ஏதாவது ஒரு வழியை காட்டு முருகா அப்படின்னு நினைச்ச மாத்திரத்துல நினைச்ச நொடியில முருகன் என்ன பண்ணானா, அப்படி வேலோடு மயில் மேல ஏறி வந்து நின்னானாமா. நின்னு ஒண்ணும் பண்ணல. முருகன் இருக்க ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா, நான் வர்றதுக்கு முன்னாடி என் வேல் வரும்டா அப்படின்னு சொல்லுவார் எல்லா விஷயத்துல. அந்த மாதிரி என்ன பண்ணாரு, வர்றதுக்கு முன்னாடி அந்த நொடி கூட தாமதமாடி இங்க இருந்து அப்படி வேலை வீசினாரு. அது போய் ஒரு இடத்துல மலையில் குத்தி அங்கிருந்து ஊற்றாக நீர் வந்தது. அந்த ஊற்றினில் இன்றளவும் வற்றாமல் வந்து கொண்டே இருக்கிறது. அதனாலதான் இந்த ஊற்று குன்று அப்படியே மாறி ஊத்துக்குன்று ஊத்துக்குழி அப்படியே ஊத்துக்குழின்ற பெயர் இந்த ஊருக்கு வரப்பட்டது. அப்போ தாகத்துல தவிச்ச அகத்தியருக்கு எப்படி வந்து முருகன் தன்னுடைய வேலால் நீரை வார்த்தாரோ அந்த மாதிரி இக்கட்டுல இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு முருகனுடைய வேல் முன்னுக்கு வந்து நின்னு, அப்ப யாரெல்லாம் வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இந்த கதித்த மலையை போய் ஒரு தடவை கால் வச்சுட்டு வாங்க. நான் ஆல்ரெடி கதித்த மலைக்கான ஒரு சொன்னேன். இதை இன்னொரு விதமாகவும் சொல்றாங்க, கதிர்த்த மலை. அப்ப கதிர் அப்படின்னாலே ஒளிவிடுதல் என்று நிறுத்தும். வாழ்க்கை உங்களுக்கு பிரகாசமாக ஒளிவிட வேண்டும் என்றால், வாழ்க்கையின் உயரத்தில் நீங்கள் உச்சத்தில் இருக்க வேண்டும் என்றால், மிகுதின்னு வர அர்த்தங்க கதித்த, நிறைய மிகுதியான செல்வங்கள் உங்களை வந்து சேர வேண்டும் என்றால், நீங்க இக்கட்டுல இருக்கும்போது உங்களை காப்பாத்துறதுக்கு யாராவது ஒருத்தவங்க வந்து இந்தா அப்படின்னு ஒரு விஷயத்தை தூக்கி கொடுக்க வேண்டும் என்றால், உண்மையான விஷயமாக இருந்தால் தூக்கி கொடுக்க வேண்டும் என்றால் நீங்க உடனே ஓடி போய் பிடிச்சிக்க வேண்டிய ஒரு இடம் என்ன அப்படின்னா இந்த கதித்தமலையில் இருக்கக்கூடிய அந்த வெற்றி வேலனா தான். இங்க இருக்கக்கூடிய முருகனுடைய பேரே வெற்றி வேலன். பேரே எப்படி இருக்கு பாத்தீங்களா? வாழ்க்கையில வெற்றி மட்டும்தாங்க, ஜெயிக்க தானே இவ்வளவு போராட்டம், வேற எதுக்கு எதுக்கு நம்ம போராடுறோம்? ஒரு சின்ன பாராட்டுக்கும் ஒரு சின்ன தட்டி கொடுத்தலுக்கும் தானே மனம் அலைப்பாய்கிறது. அப்போ முருகன் மட்டும் உங்ககிட்ட வந்துட்டா எல்லா பாராட்டும் எல்லா தட்டி கொடுத்தலும் உங்களிடம் ஆட்டோமேட்டிக்கா வந்து சேர்ந்துரும் என்பது மட்டும்தான் உண்மை. அப்ப பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் நீங்க வந்து கும்பமாக இருந்தாலும் சரி, நீங்க வந்து மீனமாக இருந்தாலும் சரி, நீங்க ஏதோ ஒரு இக்கட்டுல மாட்டிருக்கீங்க, அடுத்த நிமிஷம் என்ன பண்றதுன்னு தெரியாம இந்த நொடி நீங்க தவிச்சிட்டு இருக்கீங்க. நாளைக்கு இஎம்ஐ கட்ட காசு இல்ல, இன்னைக்கு வந்து என்ன பண்ணுவேன்னு தெரியல, வீடு ஜப்தி ஆக போகுது, இல்ல நகை சேர்க்க முடியல, பிள்ளைக்கு கல்யாணம் வச்சுட்டேன், நல்ல மாப்பிள்ளை கிடைக்கல, உங்களுடைய கோரிக்கை எதுவாக இருந்தாலும் சரி, பூரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னு நீங்க சந்திரன் இருந்தாலும் சரி, இல்ல உங்களுடைய லக்ன புள்ளி பூரட்டாதியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஏதோ ஒரு கிரகம் பூரட்டாதியில் நின்று தசை நடத்துவதாக இருந்தாலும் சரி, இல்ல ஏதோ ஒரு கிரகம் பூரட்டாதியில் அமர்ந்திருந்தாலும் சரி, வாழ்க்கையில் நிர்கதியற்று அடுத்த வேளை என்ன செய்வதென்று தெரியாமல் புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்களாக இருந்தாலும் சரி, கவலையே படாதப்பா, நான் இருக்கேன், உனக்கு கதி கொடுப்பதற்காகவே நான் இருக்கிறேன் என்று அந்த பதிநாதன் வந்து உங்கள் கரம் பற்றுகிற ஒரு மலை உண்டு என்றால் அது கதித்தமலை தான். நேரா காங்கேயம் போயிடுங்க, ஊத்துக்குளி போய் அங்க இருக்கக்கூடிய ஆசாசையா ஆசாசையா அந்த வெற்றிவேல் முருகனை பார்த்து விட்டு அரோகரான்னு சொல்லிட்டு வாங்க. அந்த நொடி உங்களுடைய கவலைகள் எல்லாம் அகண்டு போய்விடும் என்பது மட்டும்தான் நிதர்சனமான உண்மை. சில விஷயத்தை நான் சொல்ற மாதிரி அனுபவிக்கும் போது மட்டும்தாங்க புரியும். அனுபவிச்சு பாருங்க, அப்புறம் என்ன மாதிரி கூட நீங்க பேச முடியாது. கண்ணில இருந்து அப்படியே தாராதாரியா நன்றி கடன் கண்ணீர் மட்டும்தான் முருகனடியில் காலையில் நீங்கள் சமர்ப்பிப்பீர்கள். யாரெல்லாம் இக்கட்டில் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் நான் கதியாக இருக்கிறேன் என்று கதித்த மலையில் அமர்ந்திருக்கக்கூடிய முருகன் வெற்றிவேலன் உங்களுக்கு அருள் புரிய தயாராக இருக்கிறார். கண்டிப்பாக போயிட்டு வாங்க. வாழ்க்கையில் எல்லா விதமான சகல சௌபாகியம் பெற்று மேல்மேலும் வாழ்வாங்கு வாழ்வீர்கள்.